அர்ச்சுனா மிகப்பெரிய காடுகள், மலைகள், முள்கள், புதர்கள், சகதிகள் என்று சொல்லி மிக மோசமான மிக மிக கடுமையான பாதைகளை கடந்து வர வேண்டும். அந்த பாதைகளில் கடந்து வெற்றி நாயகனாக வர வேண்டும். அந்த வெற்றிகளினூடாக Tamil மக்களுக்கான இனிய ஒரு வாழ்க்கையை உருவாக்க வேண்டும். புலத்திலும் புலம்பெயர்ந்த மக்கள் மனங்களிலே அவர் சிறந்த இடத்தை பிடிக்க வேண்டும். எனவே அவர் இதை செய்வாரா? பிறந்து வாழ்கின்ற இனிய Tamil உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று அர்ச்சுனா சாவகச்சேரி சந்தைக்கு வந்திருக்கின்றார். அர்ச்சுனாக்கான மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. அர்ச்சுனா தேர்தலில் போட்டியிட்டு 20,000க்கு மேற்பட்ட விருப்பு வாக்குகளை பெற்று தென்மராட்சியின், அதாவது யாழ் மாவட்டத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தெரிவு செய்யப்பட்ட அதே கையோட ஓரிரு நாட்களுக்குள்ள அவர் தனக்கு தேர்தலில் வாக்களித்த மக்களை சந்தித்து வருகின்றார். ஆனால் இவ்வாறு வேறு எந்த அரசியல்வாதிகளும் இதுவரை காலமும் செய்வதில்லை. எனவே இதன் பின்னணியில் நடந்த சம்பவங்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள், மக்கள் அவருடன் கதைத்த முறை, அவர் மக்களுடன் கதைத்த முறை, இளைஞர்கள் அவர்கள் கழிக்கப்பட்ட ஆதரவு, அங்கே கதைக்கப்பட்ட மிக முக்கியமான கருத்துக்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அடுத்த 20-30 வருடங்களுக்கு அர்ச்சுனாவைத்தான் தாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம் என்று சொல்லி ஒரு கருத்தும், அர்ச்சுனா இனி வருகின்ற அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு அர்ச்சுனாக்கு 5 சீட்டுகள் கிடைக்கிறதுக்கு நாங்கள் வழி சமைப்போம் என்ற இன்னொரு கருத்தும், அர்ச்சுனா தன்னுடைய சகோதரியாக பார்க்கின்ற கௌசல்யா அர்ச்சுனாவுக்கு மட்டும் தங்கம் அல்ல, உலக தமிழர்களுக்கே தங்கம் என்று சொல்லி கூறப்பட்ட 3 முக்கியமான கருத்துக்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். சாவகச்சேரி என்னுடைய தாய் வீடு, அதாவது சாவகச்சேரி தான் அர்ச்சனாக்கு 5000த்துக்கு மேற்பட்ட வாக்குகள் சாவகச்சேரியில் மட்டும் Tamil மக்களால் வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் Tamil மக்கள் என்று சொல்கிறதை விட அர்ச்சுனா அங்கே முஸ்லீம் மக்களையும் பார்க்கின்றார். தனியாக Tamil மக்கள் என்று பிரித்து பார்க்க வேண்டாம் என்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். என்னுடைய தாய் வீடு அர்ச்சுனா என்ன அர்ச்சுனா கூறுகிறார் என்று சொன்னால், சாவகச்சேரியில் வந்து இறங்கின உடனேயே அங்கே மக்களை சந்தித்த போது அவர் கூறிய மிக முக்கியமான கருத்து, சாவகச்சேரி என்னுடைய தாய் வீடு. அதாவது தாய் வீடு என்று சொல்கின்ற போது எந்த ஒரு மனிதனுக்கும் அங்கு தங்கி சாப்பிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு இடம்தான் தாய் வீடு என்று சொல்வார்கள். அதாவது தாலாட்டி சீராட்டி பாலூட்டி தாலாட்டி சீராட்டி வளர்த்த ஒரு தாய், அந்த தாயின் வீடு என்று சொல்லி இங்கே சாவகச்சேரியை குறிப்பிடுகின்றார். உண்மையில் சாவகச்சேரி மக்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டியவர்கள்.
இந்த சாவகச்சேரி மக்கள் தான் கூடுதலான வாக்குகளை போட்டு அர்ச்சுனா தன்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியதாக கூறுகின்றார். அந்த இடத்துல Tamil மக்கள் அனைவருக்கும், அதாவது சாவகச்சேரி மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து Tamil மக்களும், அதாவது நான் Tamil மக்கள் என்று குறிப்பிடுவது முஸ்லீம் மக்களையும் சேர்க்கும் என்று தான் அர்ச்சுனா அந்த இடத்துல கூறுகின்றார். அனைவருக்கும் நன்றி கூறுகின்றார். எனவே அர்ச்சுனாவுடைய எதிர்கால அரசியல் Tamil முஸ்லீம் மக்களை இணைப்பதற்கான ஒரு சாணக்கியமான கருத்தாக இது அமையலாம். உண்மையில் இது ஒரு நல்ல கருத்து. Tamil இதுவரை Tamil மக்களுக்காக இருந்த எந்த ஒரு அரசியல் வாதிகளும் முஸ்லீம்களை அனுசரித்து போவதான கருத்துக்களை முன்வைக்கவில்லை. முதல் முறையாக அர்ச்சுனா இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது ஒரு ஆரோக்கியமான எதிர்கால அரசியலுக்கான ஒரு சிறந்த ஒரு காய் நகர்த்தலாக அமையும். உண்மையில் அந்த இடத்துல மக்களுக்கு அவர் நன்றி சொல்கின்றார். கொழும்பிலிருந்து தான் யாழ்ப்பாணத்துக்கு தேர்தல் சம்பந்தமான முடிவுகளை பார்க்க வந்த போது, இடையில் வருகின்ற போது தங்களுக்கு பாதகமான தேர்தல் முடிவுகள் கிடைத்ததாக தனக்கு அருகில் இருந்த சகோதரி கூறியதாகவும், தான் அப்படி இல்லை, நாங்கள் சாவகச்சேரி தாண்டுகின்ற போது தங்களுக்கு கூடுதலான வாக்குகள் வரும், நல்ல தகவல் கிடைக்கும் என்று சொன்னார். அதே மாதிரி சாவகச்சேரியில் வந்து வருகின்ற போது தங்களுக்கு நல்ல தகவல் கிடைத்தது என்று சொல்லியும், தங்களுடைய கட்சி வீட்டு கட்சிக்கு அடுத்ததாக வீட்டு கட்சியோட போட்டியிட்ட தங்களோட கட்சி அடுத்த நிலைக்கு வந்தது என்று சொல்லியும், தங்களுக்கான பெறுபேறுகள் அதிகரிப்பதாக அங்கிருந்து தகவல் கிடைத்ததாக அவர் இந்த இடத்துல சொல்கின்றார். அதாவது சாவகச்சேரி என்பது அவர் தன்னுடைய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இடமாக அவர் இந்த இடத்துல கூறுகின்றார். இது சாவகச்சேரி வாழ்கின்ற மக்களுக்கு பெருமையாக இருக்கும். என்னை தூக்கியது, என்னை தூக்கி தாங்கி வளர்த்த தாய் வீடு சாவகச்சேரி என்று சொல்கிறார். தன்னுடைய வாழ வைத்த மண் இது. ரவிராஜ் அண்ணாவின் கோட்டை. அந்த கோட்டையில் இருந்த மக்கள் தனக்கு வாக்களித்திருக்கின்றார்கள், அது பெருமைப்பட வேண்டியது என்று சொல்லி மாமனிதர் ரவிராஜையும் இந்த இடத்துல அவர் புகழ்கின்றார். மக்கள் தந்த ஆணையை சரியாக செய்வதாக அர்ச்சனா கூறுகின்றார். மேலும் சாவகச்சேரியில் அர்ச்சனா கூறிய கருத்துக்கள் அனைத்தும் மிகச்சிறந்த உயர்ந்த பண்புகளாக பார்க்கப்படுகிறது. என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் நான் இடையில் கூறுகின்ற ஒரு கருத்து, இந்த காணொலிக்கு நீங்கள் புதிதாக இருந்தால் அல்லது இந்த காணொலியை நீங்கள் முதல் முதலையாக பார்க்கிறதாக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய காணொலியை உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆக்கபூர்வமான கருத்துக்கள் எழுதுங்கள். அந்த கருத்துக்கள் எங்களுடைய காணொலியை வளர்ச்சியடைய செய்யும். லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுகின்ற போது தான் எங்களுடைய காணொலி எல்லோராலும் விரும்பப்படுகிறது என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படும். அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி உங்களுக்கு அடிக்கடி எங்களுடைய காணொலியை பார்க்கக்கூடிய வாரான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி. நாங்கள் தொடர்கின்றோம்.
இந்த சாவகச்சேரியில் அர்ச்சுனா குழுவினர் வந்து இறங்குகின்றார்கள். அந்த இறங்குகின்ற காட்சி உண்மையில் கண்கொள்ளா காட்சி. மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து இறங்குவது போலதான் அது காணப்படுகின்றது. ஆனால் அவர் சாதாரணமாக வருகின்றார். மக்களுடைய ஆர்ப்பரிப்பு, மக்களுடைய முகங்கள், மக்களுடைய செயல்கள் அனைத்தையும் பார்க்கின்ற போது அங்கு மிகப்பெரிய ஒரு உலகத் தலைவர் வருவதாகத்தான் அர்ச்சுனா பார்க்கப்படுகின்றார். உண்மையில் எங்களுடைய இந்த கருத்து பலருக்கு ஆத்திரங்களை ஊட்டலாம். ஏனென்று சொன்னால் அந்த இது உண்மைகள் அனைவர் கன பேருக்கு கசக்கும். எனவே அர்ச்சுனாவுடைய வருகை அந்த மண்ணுக்கு விடியல் என்று தான் சொல்லலாம். அதாவது அர்ச்சுனா என்ற மீள் பிரவேசம். அர்ச்சுனாவை உண்மையில் அர்ச்சுனாவுக்கு துன்பத்தை கொடுத்ததும் சாவகச்சேரி தான். இப்போ அர்ச்சுனாவுக்கு மிகப்பெரிய இன்பத்தை கொடுப்பதும் சாவகச்சேரி தான். எனவே Tamil மக்களின் காவலன் வாழ்க, Tamil மக்களின் தலைவன் வாழ்க, கௌரவ அர்ச்சுனா அவர்கள் வாழ்க என்று மக்கள் அந்த அவர் வந்து சென்று சென்று செல்லும் வரை அவருக்கு வானுயர்ந்த கரகோஷங்களையும் வானுயர்ந்த கைகுலுக்கல்களையும் எண்ணிலடங்காத பொன்னாடைகளையும் போர்த்து அவர்களுக்கு நிறைய மாலைகளையும் போட்டு அவரை பாராட்டி அவருக்கு ஒரு மிக உயர்ந்த கௌரவத்தை வழங்குகிறார்கள். இவ்வாறான சம்பவங்கள் இதற்கு முன்னைய காலங்களில் நடந்ததோ இல்லையோ என்பது உங்களுக்கு நன்றாக விளங்கும். அங்கே சாவகச்சேரி சந்தையில் இருந்த இளைஞர்கள் அனைவரும் தமது வியாபாரத்தை நிறுத்தி அர்ச்சுனாவை பாராட்டுவதிலும் அர்ச்சுனாவை கைகுலுக்குவதிலும் அர்ச்சுனாவுடன் செல்ஃபி எடுப்பதிலும் தான் காணப்படுகின்றார்கள். யூடியூபர்ஸை பாராட்டிய ஒரு சகோதரி, அதாவது நிறைய பெண்கள், நிறைய தாய்மார்கள், நிறைய குழந்தைகள், நிறைய இளைஞர்கள், நிறைய முதியவர்கள், நிறைய நடுத்தர வர்க்கத்தினர், நடுத்தர வயதினர், எண்ணில் அடங்காத மக்கள் அந்த சாவகச்சேரியிலே அர்ச்சனாவை பார்ப்பதற்கு வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றார்கள். கச்சாய், தனங்கிளப்பி, இங்கேயும் மட்டுவில், நுணாவில், மந்துவில், மீசாலை, சரசாலை, அதே மாதிரி மிருசுவில், வரணி, அதே போல் கொடிகாமம் போன்ற பல்வேறு பிரதேசங்கள், சாவகச்சேரியை சூழ உள்ள பல்வேறு பிரதேசங்களிலிருந்து மக்கள் அலை அலையாக வந்து அர்ச்சனாவை வாழ்த்தியதையும் அவரை வணங்கியதையும் பொன்னாடை போர்த்ததையும் கைகுலுக்கியதையும் மாலை சூட்டியதையும் தான் அந்த காணொலி அந்த நிகழ்வில் முழுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. யூடியூபர் ஒருவரை சந்தித்த போது ஒரு அம்மா சொன்ன கருத்து எல்லோரையும் கவர வைத்த கருத்து, ஆச்சரியப்பட வைத்த கருத்து. தாங்கள் நித்திரை கொள்வதில்லை, அர்ச்சனாவின் காணொலியைத்தான் பார்க்கின்றோம் என்று அந்த யூடியூபரிடம் அந்த அம்மா சொல்லியிருக்கிறார். மரக்கறி வியாபாரிகள், மீன் சந்தை, தேங்காய் வியாபாரிகள் மற்றும் ஆடைக்கடை வியாபாரிகள் என பல தரப்பட்டவர்கள், சிறு வியாபாரிகள், பெட்டிக்கடை வியாபாரிகள், அப்படி பல தரப்பட்டவர்கள் அர்ச்சுனாவை கட்டி அணைத்து அர்ச்சுனாவுடைய கைகளை குலுக்குவதை பார்க்கின்ற போது அது ஒரு கண்கொள்ளாத ஒரு காட்சியாகத்தான் இருக்கிறது. ஒரு கோயில் நிகழ்வு மாதிரிதான் இருக்கிறது. ஒரு புனிதமான ஒரு கோயில் நிகழ்வாகத்தான் இருக்கிறது. உண்மையிலே அந்த சம்பவங்களை நேரடி வர்ணனை செய்வதற்கு எவராலும் முடியாது என்றுதான் அப்படியான ஒரு காட்சி தான், கண்கொள்ளா காட்சியாக தான் அங்கு காணப்பட்டது. இதைவிட மரக்கறி சந்தைக்கின் மத்தியில் மேசை ஒன்று போடப்பட்டு அதற்குள் இதய வடிவிலான மிகப்பெரிய ஒரு கேக் ஒன்று வெட்டி அர்ச்சனாவுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. அர்ச்சனாவுக்கு ஊட்டுகின்ற காட்சியை பார்க்கின்ற போது நிறைய பேர் விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். அந்த அளவுக்கு அர்ச்சனாவுக்கு அவர்கள் எல்லாரும் அந்த கேக்கை தீர்த்துகின்றார்கள். அர்ச்சனா எவ்வாறு அதை சாப்பிட்டு முடிப்பார் என்றது ஒரு நகைச்சுவையாகத்தான் காணப்படுகிறது. அதே போல அர்ச்சனாவும் அவர்களுக்கு அந்த கேக்கை தீர்த்துகின்றார், ஊட்டுகின்றார். கேக்கை ஊட்டி அந்த மகிழ்ச்சி ஆரவாரம் காணப்படுகிறது. அங்கே வானிலிருந்து மிக அழகான பூங்கற்றைகள், பூ விருட்சம் என்று சொல்கின்ற பூங்கற்றைகள், பூச்சிதறல்கள் வந்து விழுகின்றது. அந்த பூச்சிதறல்கள் அவர்களை மறைத்து காணப்படுகின்றது. ஒரு மகிழ்ச்சி ஆரவாரமாக காணப்பட்டது அந்த இடம். அந்த இடம் உண்மையிலே ஒரு கண்கொள்ளாத காட்சியாகத்தான் காணப்பட்டது. மக்கள் அர்ச்சனாவை மொய்த்து காணப்பட்டார்கள், மூடி காணப்பட்டார்கள், சுற்றி வளைத்து காணப்பட்டார்கள். எந்தவித வயது வித்தியாசம் இல்லாமல் அர்ச்சனாவுடன் அந்த மக்கள் மிகவும் நெருக்கமாக பழங்குவதை பார்க்கின்ற போது ஒரு கூட்டு குடும்பமாகவும் மிகவும் ஒரு அழகான ஒரு சகோதரத்துவம் அங்கு காணப்பட்டது. இந்த சகோதரத்துவத்தை உலகமெங்கும் நாங்கள் காண முடியாத ஒரு சகோதரத்துவம் தான் அங்கு காணப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்துல ஒரு மிகச்சிறிய ஒரு இளைஞர் கூறுகின்ற கருத்து செய்தியாளருக்கு அது கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது இனி வருகின்ற 20-30 வருடங்களுக்கு தாங்கள் அர்ச்சுனாவைத்தான் பாராளுமன்றம் அனுப்புவோம் என்று சொல்கின்றார். உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான கருத்து. அதாவது இனி எவருக்கும் இடமில்லை. அதாவது அர்ச்சுனா வந்து விட்டார், இனி நடக்கிறதை பாருங்கள், இனி அவருடைய ஆட்டம்தான் என்று உண்மையிலே இதற்கு முன்னர் கூறிய மக்களுக்கு அர்ச்சுனா வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. இனி எல்லாமே சந்தோஷம், மகிழ்ச்சி, எங்கும் ஊழல்கள் இல்லை, எங்கும் லஞ்சங்கள் இல்லை, எங்கும் வெறியாட்டங்கள் இல்லை, எங்கும் துன்பம் இல்லை, எந்த மகனும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழுவான் என்ற ஒரு நிலைதான் அந்த இளைஞர்களுக்கு காணப்படுகிறது. இதுவரை காலம் நடந்த சம்பவங்களின் விரக்தியின் வெளிப்பாடாக அர்ச்சுனா வந்தது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக அவர்களுக்கு காணப்படுகின்றது. இந்த இடத்துல அந்த இளைஞர் கூறிய கருத்தை நான் மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன். 20-30 வருடங்களுக்கு அர்ச்சனாவைத்தான் நாங்கள் போடுவோம், வேறு எவரும் பெற இங்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்கின்ற ஒரு மிக சிறந்த கருத்தை அந்த இளைஞர் கூறியிருக்கிறார். அந்த இளைஞனுடைய மனதில் என்ன இருக்கிறது என்றதை நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள்.
இதைவிட அர்ச்சுனா தேங்காய் கடைக்கு செல்கின்ற போது உங்களுக்கு தெரியும், முன்னர் பல காணொலிகளில் வைரலாகிய ஒரு காட்சியை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஒரு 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 கால் இல்லாத ஒரு தேங்காய் வியாபாரியை வேறு வேறு கட்சிக்காரர்கள் சென்று கதைக்கின்ற போது அவர் அந்த தடியை எடுத்து அடித்து விரட்டியதை கண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதே வியாபாரியிடம் அர்ச்சுனா எதிர்பாராமல் போய் சந்தித்து அவரிடம் அறிவுரை கேட்டதையும் அவருக்கு அறிவுரை சொன்னதையும் காணுகின்றனர். இன்றும் அவர் அர்ச்சுனாக்கு நிறைய அறிவுரை சொல்கின்றார். மிக ஒரு கனதியான அறிவுரையை கூறியிருக்கின்றார். அது எல்லோர் மக்களிலும் இருந்த ஒரு கருத்து. அதாவது உங்கள் கட்சிக்குள் இருந்த உங்கள் பிரச்சனை தான் உங்கள் வாக்குகள் சரிகிறதுக்கு காரணம் என்று நேரடியாக அர்ச்சுனாவிடம் கூறியிருக்கின்றார். அந்த இடத்துல அர்ச்சுனா அவருக்கு எந்த பதிலையும் அந்த அளிக்கவில்லை. அதாவது நீங்கள் கூறுகின்ற கருத்து, உங்களுடைய வாயால் கூறுகின்ற கருத்து, உங்களுடைய வாயால் அளவுக்கு அதிகமாக கதைக்கின்ற கருத்து எதிரிகளுக்கு சாதகமாக இருக்கின்றது. உங்களுக்குள்ள பிரச்சனையை நீங்கள் உங்களுக்குள்ளே தீர்த்து கொள்ளுங்கள். ஏன் நீங்கள் வெளியில் சொல்கின்றீர்கள்? நீங்கள் வெளியில் சொல்கின்ற போது எதிரி உஷாரடைந்து விடுவார். உண்மையிலே அவர் ஒரு முன்னை நாள் போராளி. எனவே அவருக்கு அந்த நடக்கப் போவது, நடந்தது, நடக்கின்றது, நடக்கப் போவது எல்லாமே மிக துல்லியமாக கணித்தவர்கள் தான் அந்த அமைப்பில் இருந்தவர்கள். எனவே அவர் சரியாக இந்த கருத்தை அர்ச்சுனாக்கு உரம் போல ஊட்டுகின்றார். உண்மையிலே அர்ச்சுனா இதை செவிசாய்த்து கேட்க வேண்டும் என்பது எல்லோருமது விருப்பமாகும். நீங்கள் கூறுகின்ற கருத்தால் தான் மக்கள் தடுமாறி உங்களுக்கு வழங்க இருந்த வாக்குகள் வேறு பக்கத்துக்கு திசை மாறி சென்றன. எனவே இனி வருகின்ற காலங்களில் சரியாக செயற்படுங்கள், சரியான முறையில் கதையுங்கள், உங்களுக்குள்ள பிரச்சனைகளை வெளியில் சொல்லாதீர்கள், அது உங்களுக்குள்ளே தீர்த்து கொள்ள வேண்டும், எதிரிக்கு சாதகமாக எப்போதும் செயற்பட வேண்டாம் என்று உண்மையில் மிகச்சிறந்த கருத்துக்களை அர்ச்சனாக்கு போதிக்கின்றார். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அர்ச்சுனா ஒரு பொன்னாடையை அவருக்கு போர்த்தி இருக்கிறார். அதாவது ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செய்கின்ற ஒரு வியாபாரிக்கு ஒரு அரசியல்வாதி பொன்னாடை போர்த்திய வரலாறு கூட இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அதுவும் சாவகச்சேரியில் அர்ச்சுனாவாலால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்றால் அது கூட ஒரு உலக வரலாற்றில் ஒரு மைல்கல்லாகத்தான் இருக்கலாம். இந்த இடத்துல அர்ச்சுனா கூறுகின்ற போது, தன்னுடைய சாவகச்சேரி மட்டுமில்லாமல் தனக்கு வாக்களிக்காத எல்லா பிரதேசங்களையும் வன்னி போன்ற பிரதேசங்களையும் இணைத்து தான் அரசியல் செய்ய போவதாகவும், சாவகச்சேரியை மட்டும்தான் மக்களுடைய தேசிய உணர்வு சாவகச்சேரி மக்களுக்கு தான் மட்டும் இருந்தது என்று சொல்லியும், ஏனைய பிரதேசங்களில் உள்ள மக்கள் தேசிய உணர்வை மதிக்காது வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து அதன் விளைவுகளை அனுபவிக்கப் போகிறார்கள் என்ற சாரப்பட கருத்தை கூறியிருக்கின்றார்.
தேசிய உணர்வு, தலைமைத்துவத்தை விரும்பியவர்கள், போராளிகளை மதித்தவர்கள், எமது போராட்டத்தை சரியாக முறையில் விளங்கியவர்கள் சாவகச்சேரி மக்கள் என்ற கருத்து உண்மையிலே அது ஒரு கருத்து சார்ந்த ஒரு கருத்து. அந்த போர்வையில் தான் அந்த கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் சாவகச்சேரி மக்கள் 5000த்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அவர் அளித்திருக்கின்றார். இதைவிட வடக்கு கிழக்கு அனைத்து பிரதேசங்களில் உள்ள அனைத்து மக்களையும் சேர்த்து தான் எதிர்கால அரசியல் அமையும். எதிர்காலத்தில் தான் தனியே யாழ்ப்பாணத்தை மட்டுமோ அல்லது வன்னியை மட்டுமோ செய்யாமல் திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களை, அதாவது போன்ற பிரதேசங்களை உள்ளடக்கிய வடக்கு கிழக்கு, அதாவது எமது முன்னிய போராட்டங்கள் வடக்கு கிழக்கை முன்வைத்துத்தான் நடத்தப்பட்டன. எனவே அந்த போராட்டத்தின் ஒரு சாராம்சமாகத்தான் தன்னுடைய இந்த போராட்டமும் அமைவதாக கூறுகின்ற அர்ச்சுனா, வடக்கு கிழக்கு அனைத்து மக்களுடைய இதயங்களை வெல்வதற்கான அனைத்து செயற்பாட்டையும் தான் செய்வேன் என்று சொல்லியும் கூறுகின்றார். இந்த இடத்துல அர்ச்சுனா ஒரு மன வருத்தமான சம்பவத்தையும் கூறுகின்றார். Tamil மக்கள் இந்த பிரதேசம் கொஞ்சம் கொஞ்சமாக கபளீகரம் செய்யப்படுகிறது என்று சொல்லியும், Tamil மக்கள் தமிழை இழந்து வருகின்றார்கள் என்று சொல்லியும், பெரும்பான்மைவாதிகள் இந்த கால்கடியில் சிக்கப் போகிறார்கள் என்று சொல்லியும், பெரும்பான்மை வாதிகளினுடைய நயவஞ்சகத்திற்கும் நயவஞ்ச கருத்துகளுக்கும் செவிசாய்த்து அவர்களுக்கு வாக்களிப்பதன் ஊடாக எமது தேசம் மிக மோசமான நிலைக்கு செல்லப் போகிறது என்று சொல்லியும், எனவே எமது தமிழருடைய Tamil கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது என்று சொல்லியும், தான் இதை விடமாட்டேன் என்று சொல்லியும், அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பிடிப்பேன் என்று சொல்லியும் ஒரு சபதத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த இடத்துல ஸ்ரீதரன், கஜேந்திரன் போன்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றது. அவர்களை பிரியக்கூடாது என்று சொல்லி அந்த அந்த தேங்காய் கடையில் இருக்கின்ற அந்த அந்த தேங்காய் கடையில் இருக்கிற அந்த நபர் அவரை தமிழ்ச்செல்வன் என்று சொல்வதாகத்தான் அந்த இடங்களில் அழைக்கின்றார்கள். அந்த தேங்காய் கடையில் இருந்த அந்த அர்ச்சுனாக்கு அறிவுரை சொன்ன அந்த நபர், அந்த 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 அண்ணா, அந்த சகோதரன், நீங்கள் எப்போதும் பிரியக்கூடாது, கஜேந்திரன் ஸ்ரீதரன் போன்றவர்களையும் இணைத்து அரசியல் செய்யுங்கள் என்று சொல்லியும், பிரிந்து நிற்பது எங்களுக்கு ஆபத்தானது என்று சொல்லியும் சேர்ந்து அரசியல் செய்யுமாறும் சொல்கின்றார். இதேவேளை சாவகச்சேரி மார்க்கெட், சாவகச்சேரி சந்தையில் இருக்கின்ற சில தவறுகளையும் சுட்டி காட்டுகிறார். அங்குள்ள டொய்லெட்டுகள், அங்குள்ள மலசல கூடங்கள் சிறப்பானதாக அமையவில்லை என்று சொல்லியும், அங்குள்ள பல இடர்பாடுகள், குறைபாடுகளை யூசிக்கு தான் கூறியதாகவும், யூசி அந்த கருத்தை தன் செவிசாய்க்கவில்லை என்று சொல்லியும், அந்த யூசி சரியான முறையில் சாவகச்சேரியில் நடக்கவில்லை என்று சொல்லியும், யூசிக்காரர் தன்னை கஞ்சா விற்பவர் என்று சொல்லி குற்றம் சாட்டியதாகவும் ஒரு வருந்தத்தக்க கருத்தை அவர் கூறுகின்றார். உண்மையில் இது ஒரு மனவர்த்தமான சம்பவம். இது போன்ற கருத்துக்களை இப்பொழுது பாராளுமன்றத்துக்கு தெரிவானவர்கள் செவிசாய்த்து இந்த பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு முன்வர வேண்டும் என்பது எமது ஊடகத்தின் ஊடாக தெரிவிக்கின்ற ஒரு முக்கியமான கருத்தாகும்.
மிக முக்கியமான கருத்தை அங்கு நின்ற இளைஞர்கள் இன்னும் ஒரு மிக முக்கியமான கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது நீங்கள் ஒரு சீட்டை தான் இப்பொழுது பெற்றிருக்கின்றீர்கள், இனி வருகின்ற காலத்தில் இந்த சீட்டை நாங்கள் ஆறாக்குவோம், நாங்கள் தான் உங்களுக்கு சீட் தருவோம், நாங்கள் உங்களுக்கு 6 சீட் தந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம் என்று சொல்லி மிகுந்த கரகோஷங்களையும் மகிழ்ச்சி ஆரவாரங்களோடும் இந்த கருத்துக்களை அங்கு முன்வைக்கின்றார்கள். சாவகச்சேரி மற்றும் தீவகங்கள் வடக்கு கிழக்கு பூராக தான் போவன் என்று சொல்லி அர்ச்சனா இந்த இடத்துல அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றார். தான் வடக்கு கிழக்கு முழுவதையும் எதிர்காலத்தில் ஆளக்கூடிய ஒரு தனக்கான சக்தி இருப்பதாகவும் அந்த வல்லமையை மக்கள் பெற்றுத்தருவார்கள் என்று சொல்லியும் நம்பிக்கை ஊட்டுகின்றார். வடக்கு கிழக்கு எல்லா இடமும் நான் போவேன், எல்லா இடமும் எனது இடம் என்று சொல்லி கூறுகின்றார். இந்த அர்ச்சுனாவை சந்தித்த இடத்துல சில கடை உரிமையாளர்கள் செய்தியாளர்கள் மீது சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த குற்றச்சாட்டுகள் என்னவென்று நாங்கள் பார்ப்போமானு சொன்னால், காணொலியை எடுக்கின்ற வருகின்றவர்கள், அர்ச்சனா சம்பந்தமான செய்திகளை சேகரிக்க வருகிறவர்கள் அந்த செய்திகளை சேகரித்துவிட்டு தவறான தலையங்கங்களை போடுகிறார்கள் என்று சொல்லி மிகுந்த மனவருத்தத்துடன் அவர் அந்த கருத்தை கூறுகின்றார். அதாவது தேங்காய் கடையில் குழப்பம், அர்ச்சனா அடித்து விரட்டப்பட்டார் சாவகச்சேரியில் போன்ற தலையங்கங்கள் போட்டு இங்கு நடக்கின்ற உண்மைகளை உண்மைக்கு புறம்பாக பப்ளிக் படுத்துகிறார்கள், வெளிப்படுத்துகின்றார்கள். இது மிக பெரிய ஒரு தவறு. இந்த தவறுகளை இனிமேல் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அங்கு நின்ற செய்தியாளர்களிடம் அவர் காட்டமான கருத்தை முன்வைக்கின்றார். இந்த இடத்துல அங்கு நின்ற மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக அவ்வாறான செய்திகளுக்கு கண்டனம் தெரிவிக்கின்றார்கள். அந்த செய்திகளை வெளியிட வேண்டாம் என்று சொல்லியும் ஒரு சிலர் தான் அவ்வாறு தெரிவிப்பதாகவும் அர்ச்சனா கூறுகின்றார். இந்த இடத்துல ஒரு மரக்கரை வியாபாரம் செய்கின்ற ஒரு இளைஞர் வந்து கூறுகின்றார், நாங்கள் மரக்கரை சந்தையெல்லாம் பூட்டி விட்டு தான் சாவகச்சேரி பிரச்சனைக்கு வந்து நின்றோம். சாவகச்சேரியில் நாங்கள் முழு கடைகளையும் அடைத்து விட்டு தான் அர்ச்சனாக்காக போராட்டம் செய்தோம் என்று சொல்லியும், தங்களை மறக்கக்கூடாது என்று சொல்லியும், நன்றி உணர்வோடு தாங்கள் இருப்பதாகவும் அர்ச்சனாவும் அவ்வாறு இருப்பார் என்று சொல்லியும் ஒரு நம்பகமான நம்பிக்கையான கருத்தை அங்கே முன்வைத்திருக்கின்றார். அங்கே சர்ச்சைக்குரியவாறான கருத்துக்கள் வெளியிடுவதையும் அந்த சாவகச்சேரி வாழ் மக்கள் அந்த கடை உரிமையாளர்கள், அந்த சாவகச்சேரி சந்தையை சுற்றாடலை மையமாக இருக்கின்ற மக்கள் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கின்றார்கள். சில ஊடகங்கள் கௌசல்யாவை தவறாக கூறுகிறது என்று சொல்லி கூறுகின்றார்கள். இந்த இடத்தில் அங்கே நின்ற அனைத்து மக்களும் கௌசல்யா அர்ச்சனாக்கு மட்டும் தங்கம் அல்ல, உலக Tamil மக்கள் அனைவருக்கும் தங்கம் என்று சொல்லி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்றார்கள். ஊடகங்கள் பக்கச்சார்பாக இருக்கக்கூடாது என்று சொல்லியும், அடுத்த சந்ததிக்கு சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், ஒரு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும் என்று சொல்லியும் அங்கு ஏகமனதாக கருத்துக்கள் எடுக்கப்படுகின்றன. பிழைகள் திருத்தப்பட வேண்டும், பிழைகளை தொடர்ந்தும் செயற்படுத்த வேண்டாம் என்று சொல்லியும் அந்த இடத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
எனவே இந்த இடத்துல அந்த தேங்காய் கடையில் இருக்கின்ற அந்த மிக முக்கியமான அந்த சகோதரன் இறுதியாக ஒரு கருத்தை கூறி, அவர் கூறிய கருத்தை கூறி நாங்களும் இந்த காணொலியின் இந்த கருத்தை நிறைவு செய்யலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மிக நீண்ட சம்பவங்கள், அங்கு நடந்த எல்லா சம்பவங்களையும் ஒரு காணொலியில் நாங்கள் உள்ளடக்க முடியாததன் காரணமாக கிட்டத்தட்ட 20-25 நிமிட காணொலியாக இதை உள்ளடக்கலாம் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். மருத்துவர் அவர்கள் மிக கடுமையாக, மிக மோசமான, மிக துன்பமான பாதைகளை கடந்து போக வேண்டும், அந்த பாதை அவருக்கு வெற்றியாக அமைய வேண்டும் என்று சொல்லி இறுதியாக தன்னுடைய கருத்தை கூறி அந்த சந்தையில் உள்ள அந்த தமிழ்ச்செல்வன் என்று அழைக்கின்ற ஒரு கால இழந்த முன்னை நாள் போராளி கூறி வைத்திருக்கின்றார். அந்த கருத்து எங்களுக்கும் ஏற்புடையது. அர்ச்சுனா மிக கடுமையான காடுகள், மலைகள், முள்கள், புதர்கள் என்று சொல்லி மிக மோசமான பாதையை இனித்தான் கடக்க வேண்டும். அவர் இதுவரை கடந்து வந்த பாதை பூ மெத்தை போன்ற பாதை. இனி நடக்கப் போக வேண்டிய பாதை மிக மோசமான பாதை. அந்த பாதையையும் அவர் சிறப்பாக வென்று கடந்து Tamil மக்களுக்கு ஒரு வெற்றி நாயகனாக இருப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் எங்களுக்கும் இல்லை, உங்களுக்கும் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கும். அர்ச்சுனா மிகப்பெரிய காடுகள், மலைகள், முள்கள், புதர்கள், சகதிகள் என்று சொல்லி மிக மோசமான, மிக மிக கடுமையான பாதைகளை கடந்து வர வேண்டும். அந்த பாதைகளில் கடந்து வெற்றி நாயகனாக வர வேண்டும். அந்த வெற்றிகளினூடாக Tamil மக்களுக்கான இனிய ஒரு வாழ்க்கையை உருவாக்க வேண்டும். புலத்திலும் புலம்பெயர்ந்த மக்கள் மனங்களிலே அவர் சிறந்த இடத்தை பிடிக்க வேண்டும். எனவே அவர் இதை செய்வாரா? காலம் பதில் சொல்லட்டும்.